Hi friends, welcome to our channel. நம்மளோட சேனலில் நம்ம தேனி ஸ்பெஷல் முஸ்லீம்ஸ் வீட்டில் கண்டிப்பாக இது வந்து 15ஆம் நோம்புக்கு கண்டிப்பாக எல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயுமே தேனி சைடில் உள்ளவங்க பண்ணுவாங்க இது. அதுக்கு பேர் தான் வட்டியப்பம். நாங்கள் எப்படி பண்ணுவோம்னா, இட்லி அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுருக்கணும். நான் இன்றைக்கி 2 கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு 10 ஏலக்காய், 1/4 கப்பு தேங்காய் துருவல். நல்லா அரிசி ஊறின அரிசியை வந்து முதல்ல தேங்காய் பூ கால் கப் எடுத்து அரிசியோட ஏலக்காய் இது மூணையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு வெல்லத்தை நல்லா நுணுக்கி அந்த அரைச்சதில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி நல்லா அந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். நல்லா கரையிற அளவுக்கு ஒரு சுற்று சுற்றிருங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு இது வராது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இன்னும் ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவலையும் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டில் வந்து எண்ணெயை தடவி அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமான பேட்சாக ஊற்றி இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதுதான் எங்களோட ஸ்பெஷல் வட்டியாப்பம். செஞ்சு பார்த்துட்டு.